அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டீச்சர் யூடியூப் சேனல் இன்னையிலிருந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பாடப்பகுதி முழுவதும் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடம் முழுவதும் உங்களுக்கு பாடம் நடத்தலான் இருக்கிறேன். அதனால் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் எனக்கு தமிழ் டீச்சர் யூடியூப் சேனல் அப்படிங்கிற சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி இந்த காணொளி ஆரம்பிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம முத முதல்ல பதினொன்றாம் வகுப்பு செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய யுகத்தின் பாடல் அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். யுகம் அப்படிங்கிறதற்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலத்தை கணக்கிடக்கூடிய ஒரு கருவி. அதாவது ஒரு யுகம் அப்படிங்கிறது பல நூற்றாண்டுகள் அப்படிங்கிறது பொருள். அதாவது காலத்தை கணக்கிடக்கூடிய ஒரு கருவி தான் யுகம். அப்போ காலங்காலமாக பாடக்கூடிய பாடல் அதான் யுகத்தின் பாடல். இந்த பாடலுடைய ஆசிரியர் சு வில்வத்த சு வில்வரத்தினம் என்று சொல்லக்கூடிய இலங்கை நாட்டை சார்ந்த ஒரு அறிஞர். அவரை பற்றி நம்ம பார்க்கலாம், பாடத்திற்கு போகலாம். நன்றி. இவர் பாருங்க, இவர் தான் வில்வரத்தினம், யாழ்ப்பாணத்தை சார்ந்த ஒரு பாடல் ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்டவர். அவரை பற்றி பார்க்கலாம். சு வில்வரத்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடு தீவில் பிறந்தவர். அவர் பிறந்த ஊர் புங்குடு தீவு. அது எங்கே இருக்குது? இலங்கை நாட்டில் யாழ்ப்பாணம் அருகில் உள்ள புங்குடு தீவு அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்கிறாரு. இவருடைய கவிதைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்தில் உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்துருக்குறாங்க. சு வில்வரத்தினத்துடைய பாடல்கள் இரண்டாயிரத்தி ஒன்றாவது ஆண்டில் உயிர்த்தெழும் காலத்துக்காக, இது வந்து ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். இந்த உயிர்த்தெழும் காலத்துக்காகன்னு இருக்குல்ல, எந்த ஆண்டு என்ன தொகுப்பில் தொகுத்தாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த கவிஞர் பாடல் இயற்றுவதுடன் மட்டும் இல்லாமல் சிறப்பாக பாடக்கூடிய திறனும் கொண்டவர். இவருடைய இரண்டு கவிதைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகள் நமக்கு ஒரே பாடப்பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. பாடத்துக்குள்ள போகலாம்.
ம் யுகத்தின் பாடல். யுகத்தின் பாடல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா யாரை கொடுத்துருக்குறாங்க? நம்மளுடைய தமிழ் அன்னை. பத்தாம் வகுப்பில் எப்படி நம்ம அன்னை மொழி அப்படின்னு ஒரு பாடம் பார்த்தோமோ அதே மாதிரி என்ன கொடுத்துருக்குறாங்க, தமிழ் தாயை போற்றும் விதமாக இந்த பாடல் கொடுத்துருக்குறாங்க, தமிழ் அன்னை. சரி, என் அம்மை, அம்மை என்றால் தாய். என் தாயை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே. ஒற்றி எடுத்த அப்படிங்கிறதுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா, நான் வணங்கக்கூடிய நெற்றி பொட்டாக இருக்கக்கூடிய மண் அழகே. மண்ணுனா சிலர் நிலத்தை பார்த்து தொட்டு கும்பிடக்கூடிய வழக்கம் என்றும் உண்டு கிராமங்களில். சொந்த நகரத்துக்கு மறுபடியும் மக்கள் போய் சென்றாங்கன்னா மறுபடியும் தன் வாழ்ந்த அந்த நிலத்தை தொட்டு வணங்கக்கூடிய பழக்கம் உண்டு. அதனால் நான் வணங்கக்கூடிய நெற்றி மண்ணாக இருக்கக்கூடிய என் தமிழ் தாயே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்த வழி, உன்னை பல்லாண்டு காலமாக உன்னை வணங்கி உன்னை தொழுது உன்னில் பாடுபட்டு உழைத்த அனைவருக்கும் நிறைமணி கொடுத்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒன்று தமிழ் தாயாகவும் நம்ம நினச்சிக்கலாம், என்ன ஒன்று பூமி தாய். எப்படி ஒரு பூமி தாயிட்ட நாம் உழுது விதைத்தால் நல்ல பயனை பெறலாமோ, அதே போல தான் தமிழ் தாயும் தொழுதவர் உழுதவர் விதைத்தவர். இந்த பாடலடியில் தொழுதவர், உழுதவர், வியர்த்தவர், விதைத்தவர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். அத்தகைய தமிழ்தாயே உன் புகழை பாடத்தான் வேண்டும். உன்னுடைய புகழை நான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடுவேன். காற்றில் ஏறி உன்னுடைய புகழானது, காற்று எல்லையே கிடையாது, காற்றுக்கு இந்த திசையில் தான் செல்லணுங்கிற எல்லையே கிடையாது. அதேபோல் தமிழ் தாயினுடைய புகழானது எல்லா பக்கமும் பரவி இருக்குது. கனைக்கின்ற கடல், ஒலி எழுப்பக்கூடிய சத்தம் எழுப்பக்கூடிய கடலையும் தாண்டி, எரிமலை வெடிக்கின்ற எரிமலை வெடித்து வருகின்ற நெருப்பாற்றையும் தாண்டி, மலை முகடுகளையும் கடந்து தமிழ் தாயுடைய புகழானது சென்று கொண்டிருக்கிறது. அத்தகைய தமிழ்தாய் புகழ் பற்றிய பாடலை கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும். நம்மளுடைய இலக்கியத்தில் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கம் இருந்தது. முதற்சங்கம் தென்மதுரையிலும், இரண்டாம் சங்கம் கபாடபுரத்திலும், மூன்றாம் சங்கம் மதுரையிலும் இருந்ததாக வரலாற்று செய்தி. இதில் கபாடபுரம் முதற்சங்கம், இடைச்சங்கம் இரண்டும் அழிந்து விட்டன. அந்த கபாடபுரத்தை இயற்கை காவு வாங்கிய பின்னும் இன்னும் காலத்தால் சாகாத அந்த சங்க இலக்கியம், அந்த இலக்கியம் அழிந்தாலும் ஆனால் அது இருந்ததற்கான ஆதாரம் அதான் தொல் கனிமங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதெல்லாம் தமிழ் அன்னைக்கு உரமாக சேர்ந்துள்ளது. அந்த வலிமையை நான் நினைத்து பாடத்தான் வேண்டும். இது மனப்பாட பாடல் பாருங்க. ஏடு தொடக்கி வைத்து எண்ணம்மை. ஏடு இப்போ நம்மலாம் ஸ்லேடு வச்சு எழுதுகிறோம், நோட்டு புத்தகத்தில் எழுதுகிறோம். இப்போ உள்ள அறிவியல் வளர்ச்சி காலத்தில் தொடுதிரை என்று சொல்லக்கூடிய டச் ஸ்க்ரீனில் கூட நம்ம எழுதுகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் மணலை பரப்பிட்டு என்ன செய்கிறோம், அதில் தான் நம்ம எழுத ஆரம்பித்தோம். விரல் வச்சு எழுதணும். அதை ஏடு தொடக்கி வைத்து எண்ணம்மை படிப்பதற்காக, ஏடு படிப்பதற்காக எழுத வைத்தது மண்ணில் அந்த விரல் முனையை வச்சு தான் எழுதணும். அதான் தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை உனது புகழை நான் மண்ணில் மட்டும் தீட்டி தீட்டி எழுத மாட்டேன். அதை உன்னுடைய புகழை தீயில் தோய்த்து நெருப்பில் நனைத்து எத்தனை திசை இருக்குதோ அத்தனை திசைகளிலெல்லாம் உன் புகழை நான் பாடத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை என்று சொல்கிறாரு. இதே பாடத்தில் முக்கியமான ஒரு வினா பார்த்திங்கன்னா, தன் இனத்தையும் மொழியையும் குறித்து ரசூல் கம்சதோவுடைய கருத்து எதுன்னு கேட்டிருப்பாங்க. தன்னோட இனத்தையும் மொழியையும் பாடாத ஒரு கவிதை இருக்குன்னா அது வேறு இல்லாத மரம், கூடு இல்லாத பறவை அப்படின்னு பார்த்துருப்போம். எந்த ஒரு இலக்கியமாக இருந்தாலும் தன்னுடைய இனத்தையும் மொழியையும் பாடவில்லை என்றால் அது வேறு இல்லாத மரத்திற்கும் கூடு இல்லாத பறவைக்கும் சமமாக ரசூல் கம்சதோவ் கூறுகிறார். இவர் தான் வில்வரத்தினம்.
சிறந்த கவிஞராகவும் இருக்கிறாரு. அதே நேரத்தில் பாடல் ஆசிரியராகவும் இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படிங்கிற தலைப்பில் இவருடைய பாடலை தொகுத்திருக்கிறாங்க. இவர் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவு என்று சொல்லக்கூடிய பகுதியில் பிறந்திருக்கிறாரு. நன்றி.